ஏங்க வணக்கம் வணக்கம். நான் தாங்க வருங்கால முதலமைச்சர். <laughs> ஏங்க, நாம் அரசியலுக்கு வராமல் அதிகாரத்துக்கு வராமல் உங்களை சாதி, மதம், இனம், மொழி, உயர்ந்தவன் தாழ்ந்தவன் அது மட்டும் கிடையாதுங்க. ஒரு மனுஷன் இன்னொரு மனுஷங்கிட்ட போய் வேலை செஞ்சால் தாண்டா உயிர் வாழ முடியும். இன்னொருத்தங்கிட்ட வேலை செஞ்சு தாண்டா உயிரே வாழணும். அதுக்காக தாண்டா நாங்கள் பள்ளிக்கூடம், காலேஜி எல்லாமே படிக்க வச்சு பிள்ளைகளை வந்து போய் வேலை செய்யுங்கடா, எதிர்காலத்தில் வேலை செஞ்சால் தாண்டா உயிர் வாழ முடியும். வேலை செஞ்சுட்டு வாரத்தில் ஒரு நாள் லீவு கிடைக்கும், மாதத்தில் 4 நாள் லீவு கிடைக்கும், வருஷத்தில் 48 நாள் லீவு கிடைக்கும். அந்த லீவில் மட்டும் உங்கள் வாழ்க்கையை வாழ்ந்துக்கங்கடா அப்படின்னு தற்குறித்தனமான ஒரு வாழ்க்கையை மனிதன் கட்டமைக்கிறது பார்த்தீங்களா? இந்த ஒரு மனுஷன் கேடுகட்ட ஒரு தற்கூரித்தனமான வாழ்க்கையை கட்டமைச்சு வாழ்கிறதே இந்த மனுஷன்தாங்க. இதை மாற்ற ஒரு அறிவார்ந்த ஒரு அரசியல் தலைவர் இருக்கிறான்னா, 84 லட்சம் ஜீவராசியில் மனுஷன் மட்டும்தான் அப்படி கேடுகட்ட ஒரு தற்குறித்தனமான ஒரு வாழ்க்கையை வாழ்கிறதுங்க. நான்லாம் ஆட்சிக்கு வந்தேன்னா, அதிகாரத்துக்கு வந்தேன்னா, ஒரே ஒரு வருஷத்தில் எப்படி எந்த மயிராண்டிக்கிட்டையும் எதுக்கும் வேலை செய்யாமல் எதுக்குமே குறைவில்லாத அளவுக்கு ஒவ்வொருத்தனும் ராஜா ராஜா மாதிரி, ராணி ராணி மாதிரி வாழலாங்க. அது எப்படி சாத்தியம்னு பார்க்குறீங்களா? அதை பற்றி தான் இப்போ பார்க்க போகிறோம். அதாவது உலகத்தில் எத்தனையோ உயிரினங்கள் இருக்குது. எல்லா உயிரினங்களும் தனக்கு தேவையான வாழ்வியல் இடத்த வந்து இயற்கையில் வந்து பயன்படுத்தி வாழுது. ஆனால் தனக்கு தேவை இல்லாத வாழ்வியல் இடத்தையெல்லாம் அபகரித்து தனக்குன்னு சொந்தம் கொண்டாடி ஆக்கிரமிக்கிறது கிடையாது. ஆனால் அந்த மனுஷ பயலுக்கு மட்டும்தான். இப்போ ஒரு குடும்பம் பிழைக்க எவ்வளோ வந்து நிலம் தேவை? ஒரு 1.5 ஏக்கர், 2 ஏக்கர்ன்றது அதிகபட்சம். அதுக்கு மேலே நிலம் வச்சுக்கினாலும் அவனால் அதில் வேலை செய்ய முடியாது. வேற ஒருத்தன் வந்து அவங்ககிட்ட அடிமை வேலை செய்யணும் அந்த நிலத்துல. அப்போ தான் அந்த நிலத்தை வந்து விவசாயம் பண்ண முடியும். ஏன்னா அது அளவுக்கு மீறிய நிலம். அப்போ ஒரு 2 ஏக்கருக்கு மேலே நிலம் வச்சுருக்கிறதெல்லாம் யாரோட நிலம்? இன்னொருத்தனுக்கு உண்டான வாழ்வியல். அப்போ இன்னொருத்தனுக்கு உண்டான வாழ்வியலை காலகாலமாக அந்த மனுஷ பையக அது செல்வம்டா, அது வந்து எப்படி சொல்கிறது, அது இருக்கிறது வந்து கௌரவம்டா, அதிகமாக நிலம் வச்சுக்கிறது பேர் கௌரவம்டா, செல்வம்டா, அது வந்து சொத்துடா அப்படின்னு சொல்லிட்டு மற்றவனுக்கு உண்டான வாழ்வியலெல்லாம் எடுத்து எடுத்து வச்சுக்கினா மற்றவன் என்ன பண்ணுவான்? இருக்கிறதுக்கு இடம் இல்லாமல், சோத்துக்கு வழி இல்லாமல் எவ்வளோ ஒரு திண்டாட்ட நிலையில் வந்து போயிட்டுருக்காங்க தெரியுங்களா? அப்போ இதுதான் நிலைமை. நீ வந்து வந்து இந்த என்ன சொல்கிறது, விமான நிலையம் கட்டணும் பல கோடி செலவு பண்ணுறது, இப்போ 4 வழிச்சாலை, 10 வழிச்சாலை, சிப்காட்டு, அது இதுன்னு சொல்லிட்டு இந்த அரசாங்கம் அந்த கேடுகட்ட தற்குறித்தனத்தை செஞ்சு நிற்குது. அவன் அவனுக்கு உண்டான வாழ்வியல் அவன் அவன்கிட்ட இன்னொருத்தங்கிட்ட சொத்து அது செல்வம் அப்படின்னு சொல்லிட்டு அவனுடைய அறியாமையில் பறிக்கப்பட்டு இருக்கு. அதை மீட்டு அவன் அவன் குடும்பத்துக்கு உண்டான வாழ்வியலை பயன்படுத்தி வாழுங்கடான்ட்டு எடுத்து கொடுத்தாலே அவன் ராஜா ராஜா மாதிரி, ராணி ராணி மாதிரி வாழ்கிறான். எல்லாருக்கும் நீர் வசதி ஏற்படுத்தி கொடுத்தாலே அழகாக விவசாயம் பண்ணி சாப்பிட்டு ஜம்முன்னு.